வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு sales வீடியோவில் உங்களை பார்ப்பது ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய sales வீடியோவில் ஒரு diesel bullet தான் பார்க்க போகிறோம். 1980 மாடல். வாங்க வண்டியை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த diesel bullet பார்த்திங்கன்னா 1980 மாடல், 3 ஓனர் வண்டி. எஃப்சி வந்து 2028 வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸுமே 2025 வரைக்கும் இருக்குது. அப்படியே பாருங்கள், இது ஃப்ரண்ட் வியூ. ஃப்ரண்ட் வியூவில் ஃப்ரண்ட் டயர் ஓகேங்க, ஒரு 90% மேலே இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக போட்டிருக்காரு அண்ணன். ஃப்ரண்ட்டு மட்காட்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த குரோமி மட்டும் கொஞ்சமாக விட்டுருக்குங்க. 1980 மாடல் இந்த கண்டிஷனில் கிடைக்கிறதே ரொம்ப பெருசுங்க. அந்த சின்னதாக அந்த குரோமி மட்டும் கொஞ்சம் விட்டுருக்கு. அதை நீங்கள் ஏதாச்சும் டிங்கரிங் வேலை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக இருக்குது. 1980 மாடல், அந்த vintage மாடல் என்னவோ அது இருக்குங்க. சூப்பராக இருக்குது வண்டி. வண்டி ஒரு முக்கியமானது என்னென்னா ஆல்ஃபாபெட் 3 தாங்க இருக்கும். அந்த 1918 மாடலுக்கு உண்டான ஒரு தனி சிறப்பு அதுதாங்க. மூணே மூணு டிஜிட்டில் இருக்கும். ஆல்ஃபாபெட் TNV 8901. வண்டி அருமையாக இருக்குது. நம்பர் அதுக்காகவே நம்ம 1 லட்ச ரூபா சேர்த்து கொடுக்கலாங்க. அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நேரில் வாங்க, அண்ணங்கிட்ட வந்து பேசுங்க, கம்மி பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி லைட்டு ஹெட்லைட்டு வந்து பார்த்திங்கன்னா கலர் லைட் போட்டு சூப்பராக வச்சுருக்காப்புல. பார்க்கிங் லைட் அருமையாக இருக்குது, கலர் கலராக. அதே போல் இண்டிகேட்டர்ஸ் வந்து ஷார்ட் இண்டிகேட்டர் போட்டிருக்காரு. ரவுண்டு bullet டுக்குன்னு வர்றது தான் போட்டிருக்காரு, சூப்பராக இருக்குது. அதே போல் பம்பர் வந்து பார்த்திங்கன்னா old 80s வர old பம்பரே போட்டு பிளாக் கொடுத்துருக்காரு. வண்டியுமே பிளாக்கு, பம்பருமே பிளாக், ஒரு பிளாக் பேர்ல் அந்த கண்டிஷனில் இருக்குது. வாங்க வந்து நேரில் பாருங்கள். ஷார்ட் ஹேண்டில் போட்டிருக்காரு, அதாவது லேட்டஸ்ட் ஹேண்டில் போட்டிருக்காரு. ஸ்பீடாமீட்டருமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. கீ செட்டுமே நல்லாயிருக்கு. டபுள் கீ வச்சுருக்கிறதா சொல்கிறாப்புல அண்ணன். வந்து வண்டி பேசி வாங்கிட்டு போகும்போது 2 கீ சேர்த்து வாங்கிட்டு போயிடுங்க. பேட்ரியுமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மீட்டருமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஸ்பீடாமீட்டருமே ஓடுது. கில் சுவிட்ச் வச்சுருக்காங்க. வண்டி செல்ஃபில் இருக்குது, நல்லாயிருக்கு. பிரேக்கிங்குமே நல்லாயிருக்கு. டேங்க் கவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. வேர்ல்டு மாடலில் போட்டு அதில் மொபைல் பவுச் வச்சுருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதே போல் கட் சீட்டு நான் வெயிட்டாக இருக்கிறவங்களுமே ஓட்டலாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி 80s model தாங்க பேர், ஆனால் ரொம்ப நீட்டாக லுக்காக சூப்பராக இருக்குது. என்ஜினை சொல்லி ஆகணும், ரொம்ப நீட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி அவுட்லுக்கு 80ஸ்னால் ரொம்ப ரெஸ்ட் ஆகி போயிட்டு ஒரு மாதிரி பார்க்கவே சகிக்காது, அந்த மாதிரிலாம் இருக்கிற வண்டியெல்லாம் இருக்குங்க. ஆனால் இந்த வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. டூல்ஸ் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிஷனாக இருக்குது. சின்ன அப்படியே டென்ட் இல்லாமல் பெயிண்ட்டு போயிட்டு பாதி கண்டிஷனில் இருக்கிறது அப்படியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. என்ஜின் 6 HPங்க இது வண்டி 6 HP, ரொம்ப நீட்டாக இருக்குது. செல்ஃப் போட்ட வண்டி ரொம்ப தரமாக இருக்குங்க.
கீர் ஸ்லிப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. 6 HP வண்டி. பம்பர் வந்து பார்த்திங்கன்னா லென்த்து போட்டிருக்காங்க. லென்த்து பைப் வச்சு அந்த ஓப்பன் டோம் இருக்குல்ல, அதுதான் போட்டிருக்காங்க. அலாய்ங்க ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே அலாய். அலாய் ரொம்ப சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70 அபோவ் 70 சொல்லலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் மட்கார்டு வந்து குரோமியம் பண்ணியிருக்காங்க, பேக்கில் கிடையாதுங்க. என்னென்னு கேட்டால் வண்டியுமே பிளாக்கு, பின்னாடி மட்கார்டை மட்டும் நம்ம குரோமியம் பண்ணிங்கன்னா அந்த பிளாக்கோட ஃபுல்ஃபில் கிடைக்காது. அதனால பேக் சைடுமே பிளாக் பண்ணி சூப்பராக வச்சுருக்காரு. வந்து பாருங்கள். ஷாக் ஆப்சர் வந்து டபுள் காக் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. வயரிங் ஃபுல் கிட்டுமே புதுசுங்க, பேட்டரியுமே புதுசு, நல்ல கண்டிஷனில் இருக்குது. பில்லியன் ஹோல்டர் வந்து சின்ன அந்த bullet டுக்கானது அந்த மெலிசாக இருக்கும்ல சின்ன கம்பி, அது போட்டிருக்காப்புல, ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சாரி கார்டு பிளாக் கலருங்க. வண்டி பிளாக்குக்கு தேவையானதுனால பிளாக்லேயே போட்டிருக்காரு, நல்லா இருக்குது வண்டி. இது லெஃப்ட் சைடு வியூங்க. கியர் பாக்ஸுக்குமே குரோமியம் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இருக்குது, பஃபிங் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஏர் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குரோமியம் பண்ணல, பிளாக்ல இருக்குது, ஆனால் நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பிரேக்குமே நல்லாயிருக்கு, பிரேக் லிவருமே நல்லாயிருக்கு. சாரி கார்டு ஃபிட்ரஸோடு சேர்த்து நல்லாயிருக்கு, ஓகே தான். சீட்டு அருமையாக இருக்குங்க, குஷனோடு சேர்த்து நல்லாயிருக்கு. Centre stand okay. Right side view தாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. Right side, left side, front, back video pause பண்ணி கொஞ்சம் டீட்டெயில் என்னென்னு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நேரில் வரும்போது முன்னாடியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. முடிஞ்ச அளவு மெக்கானிக் கிடைச்சாருன்னா கூப்பிட்டு வந்து பார்த்துக்கோங்க. இல்லை நானே பார்ப்பேன், எனக்கே bullet ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, வந்து பாருங்கள். மெக்கானிக்கல் கூப்பிட்டு வந்து இல்லை உங்களோட நாலேஜோடு இருந்தால் தான் இல்லை, நான் வீடியோ போடுறதே செக் பண்ணிட்டேங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தினா மட்டுமே எடுத்துகிட்டு போங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுக்காக வாங்க, முன்னாடியே பிளான் பண்ணி வந்து வண்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், நல்லா ஓட்டி பாருங்கள். கீர் ஸ்லிப் ஏதாவது ஆகுதா, இன்ஜின் நாய்ஸ் ஏதாச்சும் இருக்கா, நான் செக் பண்ண வரைக்கும் அந்த நாய்ஸும் இல்லை. நீங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி செக் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு ஏதோ ஒரு பிரச்சனைனால அப்புறம் யாருக்கும் எந்த கஷ்டமும் வேண்டாம். அதனால் கீழே இருந்து, அதாவது அடியில் அந்த base, oil base, engine, tyre, அப்புறம் புக்கு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக வாங்கிட்டு போயிடுங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சால் ஓனருடைய ஆதார் கார்டு வாங்கிக்கோங்க, ரொம்ப பெட்டராக இருக்கும். Form 30, 31, no objection form, அது எல்லாமே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அவரோட phone number plus Aadhaar card மஸ்ட்டுங்க, compulsory வாங்கிட்டு போங்க. ஏன்னா எங்கேயுமே இப்போ எல்லாருமே அதான் பண்ணுறோம். செகண்ட்ஸ் ஒரு bike வாங்குறோம்னா மோஸ்ட்லி ஆதார் கார்டு வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். வண்டி புக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா பெட்ரோல்னு இருக்கும். நம்ம வண்டி diesel தான் ஆக்சுவலாக, ஆனால் பெட்ரோல்னு இருக்கும். நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கொடுத்தோம்னா அதை சேர்த்து பண்ணி விட்ருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமௌண்ட்டுமே ரொம்ப பெருசாலாம் ஆகாதிங்க, கொஞ்சம் சின்ன அமௌண்ட்டாக தான் ஆகும். நம்ம அதையும் சேர்த்து வண்டி வாங்கும்போது பேசிக்கலாம். இப்போ வாங்க ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு போய்டுவோம். இன்னொரு முறை வண்டியோட டீட்டெயில் சொல்லிடுறேங்க. 1980 1980 மாடல், 3 ஓனர் வண்டிங்க. FC 2028 வரைக்கும் இருக்குது, 2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி செல்ஃப் போட்டிருக்குங்க, செல்ஃப் கண்டிஷன் வண்டி. கிக் ஸ்டார்ட்டுமே நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கீர் ஸ்லிப் கிடையாது. வயரிங் கிட்ட புதுசு போட்டிருக்காங்க, பேட்டரியுமே புதுசு, ஃப்ரண்ட் டயர் புதுசு, பேக் டயர் 80% மேலே இருக்குது. 2 அலாய் வீல் போட்டிருக்காரு. வண்டி என்ஜின் பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்குது. பிளாக் எடிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,22,000 சொல்லிட்டுருக்காரு அண்ணன். நான் சொன்னேன், அண்ணா 90s 80 model தான், வண்டி நீட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் அவ்வளோ வேண்டாண்ணா, ஒரு 1.20, அந்த 20க்குமே ஒரு 1000 2000 குறைச்சி கொடுங்கண்ணா. வந்து பேசுனாங்கன்னா பாருங்கள், வண்டி bullet டுக்குன்னு ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறவங்க இருப்பாங்க. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு இருக்க சேர்த்து வண்டி எடுக்கணும்னு ஆசை வச்சு எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 2000ன்றது 5000 6000 குறைச்சி கொடுங்க, அவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டு திருப்தியாக நல்லா ஓட்டட்டும் அப்படி சொல்லி அண்ணன்கிட்ட பேசியிருக்கேன். நீங்களும் போயிட்டு அண்ணன்கிட்ட பேசுங்க. ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி கால் பண்ணி பேசிட்டு இப்போ வண்டி டீட்டெயிலாக பார்த்துட்டு ஓகேண்ணா பேசுங்க, உங்கள் சுச்சுவேஷனை சொல்லுங்கள், கண்டிப்பாக புரிஞ்சுப்பார், ரேட்டு கம்மியாகவும் கொடுப்பாரு. 1,22,000 சொல்கிறாரு செல்ஃப் போட்டிருக்கிறதுனால. கண்டிப்பாக நீங்கள் 1.20க்குள்ளே வாங்க முடியும். நேரில் போய் பேசுங்க, பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.